ரெண்டு பேர் திருமணம் முடிச்சதுக்கு பிறகு, இதனால திருமணம் முடிச்சதுக்கு பிறகு குடும்பமா இருக்கும் பாருங்க. இதுல ஆண் வேற பெண் வேற புள்ள வேறன்னு நிறைய பேச போனா பல மணித்தியால வேணும், ரொம்ப குறுகிய நேரம். கல்யாணம் முடிச்சதுனால சொர்க்கம் போகலாமா நரகம் போவாங்களா? ரெண்டு பேரும் கல்யாணம் முடிக்கிறாங்களா, குடும்பம் ஆகுறாங்களா? அதற்கு பிறகு அந்த ரெண்டு பேரும் சேர்ந்ததுனால சுவர்க்கத்துக்கு போறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்குதா? இப்படி ரெண்டு பேரும் திருமணம் முடிச்சதுக்கு பிறகு குடும்பமா மாறினதுக்கு பிறகு ஏதாவது தப்பு பண்ண நரகம் போயிருவாங்களா என்று குடும்பத்துக்கு பிறகு சுவனத்தை நோக்கிய பயணத்தில் குடும்பம் என்றதுல அந்த பகுதியை பேசலாம்னு நினைக்கிறேன். அன்பிக்கினியவர்களே, அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, என்ன, உலகத்துல நிறைய துனியா குடும்பத்தை பார்த்திருப்பீங்க. துனியா துனியா துனியாண்டி துனியாக்குள்ள குடும்பத்துல நீங்க பாத்தீங்கன்னா உங்க ஒரு பக்கத்துல அந்த துனியா குடும்பத்தை வைங்க, ஜென்னாவுக்கு வாழ்ற குடும்பத்தை நான் சொல்றேன், நீங்க முடிவு செய்யுங்க எந்த குடும்பம் பெஸ்ட், எந்த குடும்பம் நல்லோம் அப்படின்னு நீங்க முடிவு செய்யுங்க. அன்பிக்கினியவர்களே, ஃபர்ஸ்ட் அல்லாஹ்வுடைய நல்லடியார்ல ஆண்களுக்கு சொல்றேன், மாறி மாறி சொல்லுவேன் இன்ஷா அல்லாஹ், நேரம் இருக்க வரைக்கும் பேசுவோம். அந்த வழியில அதாவது ஃபர்ஸ்ட் ஒரு ஆம்பளைய பொறுத்தளவுல ஆம்பளை திருமணத்துக்கு தேர்ந்தெடுக்கிறாங்க மனைவியை. துன்கொள் மரத்துறை அறுபை, நான்கு காரணத்துக்காக ஒரு பெண் திருமணம் முடிக்கப்படுறா. லி மாலியா, ஒலி அசபியா, ஒலி ஜமாலியா, ஒலி தீனியாண்டாங்க ரசூலுல்லாஹ். நாலு காரணம் சொன்னாங்க. எப்பா ஒரு ஆம்பளை தன் குடும்பத்தை கொண்டு போய் தன் தான் திருமணம் முடிக்க போறான், அவனுக்கு என்ன ஒரு பெண் எடுக்க போறான், இங்கேயே சுவர்க்கம் இருக்குதா இல்லைன்னு தீர்மானிச்சிடலாம். அவன் நோக்கம் அப்படி நோக்கம் படைச்சு திருமணம் முடிச்சுங்கன்னா இப்ப தௌபா பண்ணுங்க, அல்லாஹ்விடம் நீங்க மன்னிப்பு கேளுங்கள். என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஆண் மகன் நாலு காரணத்துக்கு திருமணம் முடிக்கிறானா. ஒன்று, ஒரு புள்ள அழகு ஜமாலிகா, அவன் அழகை பார்த்து மயங்கி அதுல இவன் விடவே முடியாது, இவனா என் வாழ்க்கை, ஏன்டா உன் வாழ்க்கைக்கு இவன் வேணும், அவ்வளவு அழகு, அவ்வளவு என் கல்பு கவர்ந்து போச்சு, இந்த கண்ணு மூக்கு வாய் இவன் மாதிரி அழகு இல்லைன்னு நீங்க முடிச்சீங்களா நாசமா போச்சுன்னு ரசூலுல்லாஹ். முடிஞ்சு. இன்னும் சில பேர் எப்படி முடிப்பாங்க தெரியுமா? அவ கண்ணக்காரன்னு கருப்பு சட்டியா இருந்தாலும் பரவாயில்ல, ஊர்ல இவங்க தானே பெரிய ஆட்கள், அசுபு பெரிய கோத்திரமா, சரி பெரிய குல பெரிய ஆட்களா, பெரிய கோடீஸ்வரர் ஃபேமிலியா, அதுக்குள்ள கொண்டு போய் கொஞ்சம் உட்கார்ந்தா போதும், நாங்களும் நாளைக்கே பெரிய ஆள் ஆயிருவோமே, அதனால புள்ள பசங்கெல்லாம் வேணாம், எனக்கு வேணும் இதுதான், எனக்கு வேணும் கௌரவம் தான். அதை போனீங்கன்னா அவன் அந்த குடும்பத்தை அவனும் நாசமா போறான். லிமாலியா, சில பெண்கள்ட்ட அவ்வளவு சல்லி இருக்கும், அவ்வளவு இரு இருக்கும், அவங்கள்ட்ட பெரிய அதாவது அந்த அளவுக்கு ஃபேமஸா இல்லாட்டி அந்த குடும்பம் சல்லி இருக்கும். இவன் கணக்கு பார்ப்பான், அடடா இவன் முடிச்சா ஓவர் நைட்லயே பெரிய பணக்காரன் தான், உட்கார்ந்து தூங்கிட்டே வாழலாம். இவன் சும்மா ஒரு மனைவி எடுத்துக்கொள்வோம் என்று முடிக்கிறாங்களா? அதுவும் முடிஞ்சிட்டு ரசூலுல்லாஹ். ஒரு ஆண் மகன் தன் குடும்பத்துக்காக வேண்டி ஒரு பெண்ணை தேர்ந்தெடுக்கிற நேரம் வலி தீனியா, அந்த பெண்ணை தீன பார்க்கிறான். இப்ப எப்படி, எந்த மாதிரி ஒழுக்கமா இருக்கிறாவா, முழுக்க மறைக்கிறாவா, நடிக்கிறாவா, நிஜமா நல்ல இது இருக்குதா, என்ன சொல்றாங்க, இதெல்லாம் தேடி விசாரித்து பார்த்து தன் கல்வை திறந்து கொடுக்கிறானே. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அந்த பெண்ணை பிடித்துக் கொள்ளுங்கிறாங்க. அவன் திருமணம் முடிக்க மாட்டாங்க. சொர்க்கத்தை நோக்கிய ஃபர்ஸ்ட் வேலை இந்த குடும்பம் அமைப்புறதுல அந்த நேரத்துல நீங்க விட்டா கூட உங்க பிள்ளைகள் அந்த தவறை செய்யாம இருக்கணும்னா அவங்கள கூட்டிட்டு வந்து இந்த மாதிரி மஜ்லிஸ்ல உட்கார வைக்கணும். ஒரு பெண்ணை தேர்ந்தெடுக்கிற நேரம் எந்த பெண்ணை பார்த்து தேர்ந்தெடுக்கணும், எப்படிப்பட்ட பெண்ணை தேர்ந்தெடுக்கணும், ஒரு பெண்ணிடம் என்ன குவாலிபிகேஷனை பார்க்கணும். தீனுக்கு போற பசந்து பாருங்க, பிரச்சனை இல்ல. முதல் தீன் தான், முதலாவது தீன். இந்த தீன் இருக்குதா என்று தேடி பார்க்கிற இளைஞர்கள் உருவாக்கிட்டோமா? ஜென்னாவை நோக்கிய குடும்பத்தை எடுத்துட்டு போறதுக்கு தகப்பன்மார்களே பேசுற நானும் பிள்ளைகளுக்கு சொந்தக்காரன், நீங்களும் சொந்தக்காரங்க. நம்ம பிள்ளை மனசுல எதை விதைத்தோம், எதை கொடுத்தோம்? அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே போய் பாருங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரணிக்க போகிறார்கள். தந்த மகன் இப்னு உமர், அப்துல்லா இப்னு உமர், அப்துல்லா அப்துல்லா அப்துல்லான்னு பேர் வச்சவங்க நிறைய பேர் அபாதிலாக்கள். ரசூலுல்லாஹ் அல்லாஹ்வுக்கு அப்துல்லா விருப்பம், அப்துல் ரஹ்மான் விருப்பம்னு அப்துல்லான்னு பேர் வச்சாங்க. அதுல உமர் பின் ஹத்தாப் தந்த மகனுக்கு அப்துல்லான்னு பேர் வச்சாரு. அவர் என்ன பண்றாருன்னா, பாப்பா மௌத்தான அடுத்தது இப்னு உமர் பக்கத்துல அவர் தானே ஆட்சிக்கு வரணும். இப்ப இன்றைக்கெல்லாம் சவுதியில் நடத்துறாங்க, அதெல்லாம் இஸ்லாமிய ஆட்சி இல்ல. பாப்பாக்கு போற புள்ள புள்ளைக்கு போற புள்ள எல்லாம் இஸ்லாம் சொல்லல. அப்படின்னா அபூபக்கர் அவங்க மகன் தான் வரணும், அப்படி இஸ்லாம் சொல்லவில்லை. உமர் ரலியல்லாஹு சொல்றாரு மகனை பார்த்து, எல்லாரையும் காட்டி, இவருக்கு ஆட்சியில எந்த பங்கும் இல்ல, என் மகன் நாளைக்கு ஆட்சியில எடுத்து தூக்கி வச்சிடாதீங்க, இவருக்கு எந்த பங்கும் இல்லைன்ட்டாங்க. சுபஹானல்லாஹ். பாப்பாவோட கோவப்பட்டாரா? பாப்பாட்ட கேள்வி கேட்டாரா? மக்களிடம் வந்து சொன்னார், எனக்கு ஆட்சியில் எந்த பங்கும் இல்லை. என்ன புள்ள வளர்த்திருக்கிறார், எப்படி நடந்து கொண்டார். மகனை கூப்பிடுறார், அப்துல்லா வாங்கன்றாரு. போய் சொல்லுங்க ஆயிஷா நாய்க்கு சலாம சொல்லுங்க என்ன அவங்கள்ட்ட போய், மகனை பெரியவர் இவரு, ஆயிஷா நாயிட்ட போய் சொல்லட்டுமா? எதுக்கு தெரியுமா? கை மையவாடி கேட்கிறாரு. உமர் பின் ஹத்தாப் மௌத்தாகிற டைம்ல குத்து கத்தியால குத்திட்டாங்க. அடக்கம் செய்யப்படுற இடம் ரசூலுல்லாஹ்வுடைய வீட்டில் ஆயிஷா நாயகி இருக்கிறாங்க. அங்க அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறாங்க. அது பக்கத்து இடத்தை ஆயிஷா நாயகி ஒதுக்கி வச்சிருக்கிறாங்க தனக்கெண்டு. அது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஊர் அறிஞ்ச உண்மை. பெருமாவுடைய ஜென்னாவுடைய மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. இவருக்கு தாங்க முடியல. இதுக்கு முன்னாடி சொன்னாங்க உமர் பின் ஹத்தாப் ரசூலுல்லாஹ்வுடைய பிரிவுக்கு எப்படி நடந்தாருன்னு, தாங்க முடியல. அந்த இடத்தை கேட்கணும் என்பதுக்கு எப்படி சொல்றாருன்னா, மகனே போய் ஆயிஷா உம்மாத்து மூமின் அவங்கள்ட்ட போய் சலாத்து சொல்லுங்க. சலான்னு சொல்ற நேரம் குல் உமர், உமர் சொன்னாருன்னு சொல்லுங்க. வலா தக்குல் அமீருல் மோமின், அமீருல் மோமின் சொன்னாருன்னு சொல்லிடாதீங்க, உமர் சொன்னாருன்னு சொல்லுங்க. என் சலாத்தை அவங்களுக்கு எத்தி வச்சுட்டு அவங்கள்ட்ட கேளுங்க, அந்த இடத்தை விட்டு தரலாமா உமருக்கு? நான் ஆட்சியாரா உட்கார்ந்து கேட்கலாமாங்க, உமரா கேட்கிறேன். அவ்வளவு பெரிய சாம்ராஜ்யத்துக்கு தலைவர். இல்ல எப்படி புரிய வைக்க எனக்கு புரியவே இல்லை வல்லாஹி. அது நீங்க சும்மா நானா நினைக்கிறீங்க. நீங்க சிரியாவை புடிச்சு பாரசீகத்தை புடிச்சு, அட உருமூஸ்னா எவன் உருமூஸ் புட்டுவத்துல உட்கார்றவர் இவரு, அவரை தூக்கி சாப்பிடுற அளவுக்கு அவ்வளவு பெரிய சாம்ராஜ்யத்துக்கு சொந்தக்காரர். அவர் சொல்ற வலாத்துக்குள் சொல்லாதம்மா, அமீர் முஃமினீன் சொல்லாதே. அவரும் போய் அதை மாதிரியே சொல்லுகிறாரே, தம் மகனை இப்படி வளர்த்திருக்கிறாரே, இப்படிப்பட்ட தகப்பன்களாக நாம் நிக்கிறோமா? குறைஞ்சபட்சம் எங்க பிள்ளைகளை பள்ளியை கூட்டி வந்தோமா? கையை பிடிச்சு கூட்டி வந்து உட்கார்ந்தோமா? பாப்பா இப்படி இல்ல தொழுறது இப்படிதான் சொல்லி கொடுத்தோமா? பயான் நிகழ்ச்சி தவறக்கூடாதுன்னு சொன்னோமா? நான் முன்மாதிரியா போய் உட்கார்ந்தோமா? எல்லா வீட்டையும் தட்டி பார்த்தால் அல்லாஹ் அருள் புரிந்த கூட்டத்தை தவிர பாட்டு கேட்குது, டிவி போகுது, படம் போகுது, எல்லா இப்லீஸ் கூத்தையும் சொல்லி கொடுக்குறாங்க. நமக்கு ஜென்னா மண்டையில இருந்தா இந்த அசிங்கத்தை பாக்குறதுக்கு அலௌட் பண்ணுவோமா? நாம பாப்போமா? நமக்கு ஏதோ வாழ்ந்துட்டு போகணும், ஏதோ வாழ்ந்துட்டு போகணும். இதுல எவனாவது நடிச்சாண்டா அது அசிங்கமா ஏதோ நாம பார்த்துட்டு போகணும். பொழுதுபோக்கு இப்படியே போறோமே. அல்லாஹ் நிப்பாட்டி வச்சு உங்க புள்ளைக்கு வழிகாட்டுனீங்களான்னு கேட்டா, நீங்க நிக்க உங்க புள்ள நரகத்துக்கு போனா, அவர் ஜன்னால நிக்க நீங்க நரகத்துக்கு போனா, கொஞ்சம் ஒரு நிமிஷம் அப்படி உட்கார்ந்து அப்படி நடக்காத நினைக்கிறீங்களா? ஒருவர் இதை ஆயத்து ஓதிட்டே அழுவார். என்ன, ஒரு பகுதி ஜன்னாவுல, ஒரு பகுதி நரகத்துல, ஒரு பகுதி சொர்க்கத்துல. அப்ப அந்த அளவுக்கு நாம் சிந்தித்து பார்த்தோம் என்றால் நம்ம குடும்பத்தை எந்த அளவுக்கு நாம் வழி நடத்துறோம் என்பதை சிந்திக்கணும் நீங்க. அதுக்கு சொல்றேன். அதனால ஒரு தாயின் தகப்பனும் நாங்க ஆயிட்டோம்னா நாங்க பொறுப்புதாரிகள். எங்க பொறுப்பை பத்தி மறுபடியும் விசாரிப்பான். என்ன மைக் போட்டா நல்லா கேட்க மாட்டான், இது என்ன சவுண்ட் சிஸ்டம் போட்டு, என்ன என்ன போன் இது, எத்தனை எத்தனை என்ன கேமரா இது, எவ்வளவு பிக்சல் கேட்பானா? கொண்டு கேட்பான். உன் பிள்ளைய தொலை சொன்னியா? உன் பிள்ளைக்கு எல்லாம் மார்க்கத்தை சொல்லி கொடுத்தீங்களா? அவரு குருவான கற்றுக் கொடுத்தீங்களா? தீனை சொல்லி கொடுத்தீர்களா? சுக்குர் செய்ய சொல்லி கொடுத்தீங்களா? அல்ஹம்துலில்லாஹ் நான் எப்படி சொல்றேன்னு சொல்லி கொடுத்தீங்களா? இதை கேட்பான். இதை செய்து விட்டோமா அல்லது எங்கள் பிள்ளைகளுக்கு துரோகம் செய்கிறோமா? மண்ணை அள்ளி வாரி போடுகிறோமா அவர்கள் முகத்துல? நாமும் ஹராத்துல இருந்து நம்ம பிள்ளைகளுக்கு அதே ஹராத்தை காட்டி கொடுத்தா நம்ம ஜன்னாவை நோக்கி போற பயணமாயிரு.
இது ஜஹன்னத்தை நோக்கி போற பயணம் மாதிரி இல்ல. அல்லாஹ் பாதுகாக்கணும். அதனால் சொல்லுகிறேன் அன்பார்ந்தவர்களே, நம்ம எல்லாரும் டேஞ்சரான சில கொஸ்டின்களுக்கு அல்லாஹ் முன்னாடி அல்லாஹ் நிப்பாட்டி கேட்கிற நேரம் நம்ம ஆன்சர் பண்ணி ஆகணும். நமக்கு அதெல்லாம் தெரியான்னு சொல்லாது, எங்களுக்கு ஒண்ணும் புரியலையான்னு சொல்லாது. குழந்தை பெத்தெடுக்க தெரியுமெண்டா, சாப்பிட தெரியுமெண்டா, வாழ தெரியுமெண்டா, ஏன் தெரியாது? அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அதனால இந்த விஷயத்தை